அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌதம் குணசேகரன் பேசிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம நிற்கிறது ராமநாதபுரம் மாவட்டத்தோட ஒரு எழில்மிகு அடையாளமாக இருக்கிற நம்மளே நதிப்பாலத்தில் நிற்கிறோம். ஸோ நதிப்பாலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கிற வைகை நதி மதுரை பரமக்குடி வழியாக நம்மளுடைய ராமநாதபுரம் வந்து ராமநாதபுரத்துலேருந்து ஆற்றங்கரை போகிறனால தான் இது வைகையோட முகத்துவாரம்னால நம்ம ராமநாதபுரத்துக்கு முகவின்னு ஒரு பேர் இருக்குது. ஸோ அப்பேற்பட்ட வைகை நதி இந்த பகுதி வழியாக தான் நம்மளுடைய ஆற்றங்கரை போய் அடைஞ்சு வங்காள விரிகுடா கடலில் போய் சேருது. ஸோ அந்த இடத்துல வந்து மக்கள் போக்குவரத்துக்கு வேணும்னு சொல்லிட்டு தான் அந்த நதிப்பாலத்தை வந்து கட்டமைச்சாங்க. ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நதிப்பாலம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு, அதாவது கருங்கல்களால் பண்ணப்பட்டது அப்படின்னு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தரைத்தளத்திலேருந்து கொஞ்சம் இது இருக்கிறனால நாளப்போக்கில் வந்து உயரம் அதிகமாக தேவைப்பட்டனால இந்த பாலங்களை விடுத்து இந்த ஒரு அருமையான பாலத்தை கட்டியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கரைகள்லையுமே நிறைய மீனவ நண்பர்கள் வந்து மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட எழில் கொஞ்சம் ஒரு அழகு. அந்த வைகை நதி தவழ்ந்து வர்ற அந்த இடங்கள்லையும் ஒவ்வொரு இடங்களையும் சின்ன சின்ன குன்றுகள் இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கு ஒரு பரிசல் போயிட்டு வந்தால் அந்த சுற்றுலாத்தலமாக ரொம்ப அமைக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு பறவைகளோட சரணாலயமாக கோடை காலங்களில் அதிகமான பறவைகள் மண்டி இருக்கிறது இங்கே தான் சொல்லுவாங்க. ஸோ நிறையா பறவைகள் சூழ்ந்திருக்க ஒரு அருமையான ஆரம்பிச்சு ஸோ நம்மளுடைய நதிப்பாலத்தை கடந்து இந்த பக்கம் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ நதிப்பாலத்தை கடந்து இந்த பக்கம் போகும்போது வர்ற தண்ணிகள் எல்லாமே ரெண்டு இடமா பிரியுது. ஸோ கருவேல மரங்கள் அதிகமாக இருக்கிற அடர்த்தி பகுதி தான் அது. ஸோ ஒரு குன்றுகள் இதற்கு பிரிஞ்சு ஓடுற அந்த தண்ணி பெருங்குளம் வழியாக ஆற்றங்கரை அடையுது. இந்த பக்கம் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு கிராமங்களை டச் பண்ணி நம்மளுடைய வங்காள விரிகுடா கடற்கரைக்கு போகுது. ஒரு எழில் கொஞ்சம் அழகு. இந்த நதிப்பாலம் எங்கே கட்டுறாங்க, எந்தெந்த ஊரெல்லாம் கனெக்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து இந்த பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அழகன்குளம் ஊராட்சி, Panaikulam ஊராட்சி, அதுக்கப்புறம் அத்தியூத்து, புதுவலசுன்னு ஏகப்பட்ட கிராமங்களுக்கு இது ஒன்று தான் போக்குவரத்து வழித்தடமாக இருக்குது. பனைக்குளத்திலே வந்து பாருங்க, உயரத்திலே ரொம்ப ஃபேமஸானது அப்படின்னா Panaikulam புதுப்பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதோட மினரா இந்த இடத்துல ரொம்ப தனித்துவமாக காட்சி நடத்திட்டு இருக்கு. நிறையா மீன்பிடி தொழில்களும் நிறையா பணத்தொழில்களும் செழித்து வாங்கிட்டு இருக்கிய ஒரு ஊருக்கு போகிறதுக்கு ஒரு அருமையான பாதை தான் நம்மளுடைய நதிப்பாலம். இந்த ஒரு அருமையான தருணத்தில் சிறப்பான முறையில் கேமரா எடுத்துக்கிற நண்பர் மணி அவருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.